Welcome to Naga videos. வாங்க மக்களே, இந்த வாரம் என்ன நான்வெஜ் எடுத்தோங்கிறத சொல்லிடலாம். வவ்வால், வெள்ளை வவ்வால் வாங்கினோம். அது வந்து ஒரு ஒன்றரை கிலோ. ரொம்ப ஹெவி, அவ்வளோ விலை விற்கிது அந்த வவ்வால். கருப்பு வவ்வால் ஒரு கிலோ, சிக்கன் அரை கிலோ. எல்லாத்துக்கும் மஞ்சத்தூள் போட்டு, மஞ்சத்தூள் உப்பு ரெண்டுமே போட்டு நம்ம கலந்து கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் வழக்கம் போல் வச்சிடலாம். அதுக்கப்புறம் தண்ணி போட்டு நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சிடலாம். ஒன்று ஒன்றும் அவ்வளோ விலை ஃப்ரெண்ட், பயங்கர விலையாக இருக்குது. வெள்ளை வவ்வால் வஞ்சரத்துக்கு ஈக்குவலாக இருக்குது. எல்லாம் மஞ்சத்தூள் உப்பு போட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து எல்லாத்தையும் நல்லா க்ளீனாக தண்ணி போட்டு நல்லா கழுவி எடுத்துடலாம். நீட்டாக கழுவி எடுத்தாச்சு, அவ்வளோதான். வறுக்கிறதுக்கு மசாலா போட்டுடலாம். இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ஸ்பூனு, அதுக்கப்புறம் காஞ்ச மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூனு, காஷ்மீர் மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூனு, குழம்பு மிளகாத்தூள் மூணு ஸ்பூனு, உப்பு ஒரு ஸ்பூனு, ஜீரக பொடி ஒரு ஸ்பூனு, லெமனு ஒரு மூணு பழம். அது கொஞ்சம் காயாக இருந்ததுனால ரெண்டு மூணு போட்டுட்டேன். நல்லா பழமாக சாறு நிறையா இருந்தால் ரெண்டு கூட போதும். எல்லாத்தையும் போட்டு நல்லா உப்பு எல்லாமே போட்டு நான் ஆ சாரி அரிசி மாவு கொஞ்சம் அந்த மிளகாத்தூளெல்லாம் உதிராமல் இருக்கும், அதனால வேண்டி கொஞ்சம் ஒரு ஒரு கைப்பிடி மிளகா அரிசி மாவு எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். எல்லா பக்கமும் நல்லா மிளகாத்தூள் எல்லாம் உப்பு எல்லாம் போகிற மாதிரி நல்லா கலந்து விட்டு அதை தூக்கி அப்படியே ஃப்ரீ ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிடலாம்.
நம்ம எப்போ செய்கிறோமோ அப்போ எடுத்து பொரிச்சிக்கலாம். அதனால் அதை எடுத்து அப்படியே ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருங்க. அதுக்கப்புறம் சிக்கன் சிக்கன் வந்து ஒரு ஒருத்தவங்களுக்கு மட்டும்தான் கிரேவி. அவங்க ஃபிஷ்ஷு சாப்பிட மாட்டாங்க, அதனால் அவங்களுக்கு மட்டும் சிக்கன் ப கிரேவி பண்ண போகிறேன். எண்ணெய் போட்டு சோம்பு போட்டு தாளிச்சிட்டு வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலெல்லாம் போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். கொஞ்சம் அப்படியே செம்மி கிரேவியாக தான் பண்ண போகிறேன். அதனால் கொஞ்சம் போட்டு நல்லா வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் அது கூடயே போட்டு நல்லா வதக்கிடலாம். வதங்கிறதுக்கு கொஞ்சம் ஃபஸ்ட்டு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம், கொஞ்சம் சீக்கிரம் வதங்கும். நல்லா நல்லா வதங்கிடுச்சு, அவ்வளோதான். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் போட்டுக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் சிக்கனை போட்டுக்கலாம். சிக்கன் போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் மசாலாலாம் போட்டுடலாம். நாங்கள் கொஞ்சம் காரம் நல்லாவே சாப்பிடுவோம், அதனால் கொஞ்சம் காரமாக தான் நாங்கள் சாப்பிடுவோம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் காரத்தை கம்மி பண்ணிக்கோங்க. பெப்பர், கரம் மசாலா, அதுக்கப்புறம் ஒரு ஜீரக பொடி ஒரு ஒரு ஸ்பூனு, கொஞ்சம் கலருக்காக வேண்டி கொஞ்சமாக க காஷ்மீர் மிளகாத்தூள், அப்புறம் தனி மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி. கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருந்தால் அட்ராக்ஷனாக இருக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் காஷ்மீர் மிளகாத்தூள் போட்டுட்டேன். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் சிக்கன் நல்லா ஏற்கனவே உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி ரெடி பண்ணி வச்சுருக்கிற சிக்கன் கரண்டி சூடாயிடுச்சு, அதான் துணி பிடிச்சிட்டேன் கரண்டியில். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவைன்னா இப்போ இன்னும் கொஞ்சம் உப்பு கூட போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு தண்ணியும் போட்டுட்டு அப்புறம் கொஞ்சம் குழம்பு மிளகாத்தூள் கூட கொஞ்சம் திக்னஸ்க்கு ஒரே ஒரு ஸ்பூன் போட்டு எல்லாத்தையும் நல்லா கிளறி நல்லா மேஷ் ஆயிடுச்சுல தக்காளி வெங்காயம் எல்லாம். தேவையான அளவுக்கு இப்போ ஒரு ஒரு டம்ளர் தண்ணி போட்டு மிக்ஸ் பண்ணி அது ஒரு எடுத்து அடுத்து அடுத்த அடுப்பில் வச்சிடலாம். அது பாட்டுன்னு வெந்துட்டுருக்கும். சின்னதில் வச்சு அது பாட்டுன்னு வெந்துட்டுருக்கும். அவ்வளோதான். அது பாட்டு நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் இவ்வளோதான். இந்த கிரேவி அளவுக்கு தான் போதும், ஒரு ஆளுக்கு போதும். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. உப்பு உப்பு காரம் எல்லாத்தையும் நல்லா ஃபஸ்ட்டே பார்த்து எல்லாத்தையும் ரெடி பண்ணியாச்சு. எல்லாமே இப்போ கரெக்டாக இருக்குது. நல்ல ஸ்மெல்லாக இருக்குது, செம்ம வாசனையாக இருக்குது. நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கே தெரியும். சிம்பிளாக தான் இருக்கும். நான் செய்கிற ரெசிபி எல்லாமே அப்படியே சிம்பிளாக தான் இருக்கும், சீக்கிரம் செய்கிற மாதிரி இருக்கும். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. பாத்திரத்தில் போட்டு எடுத்து சர்வ் பண்ணிடலாம். Thank you for watch.